அரசியல் நம்மளை சுத்தி நடக்கும், நம்மளை வச்சும் நடக்கும்.
வந்தோன்னா எப்போவுமே டூ ஹண்ட்ரட் தான் காதல் கண்டென்ட்டை மட்டுமே. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம அருண் வந்து நேற்றே சிக்ஸ்டி ஃபைவ்லாம் பண்ணி முடிச்சிட்டாரு விஜய் சேதுபதினா. அந்த அளவுக்கு ரோஸ்ட் பண்ணார்.
சொல்றதானே சார்?
அந்த வார்த்தை
அதுல அந்த வார்த்தை எங்க தப்பா இருக்குன்னு தான் கேக்குறேன். அந்த வார்த்தை உங்களுக்கு ஏன் தப்பா பட்டுச்சுன்னா சார் கேள்வியே.
எதுவாக இருந்தாலும் இப்பயே என் நான் இருக்கும்போதே என்கிட்ட சொல்லிருங்க.
இது நான் இருக்கும்போதே பேசிருங்க.
Hi hello friends, welcome to Media Moments. நம்ம ரொம்ப நாளாக எதிர்பார்த்துருந்தோம், ஆக்சுவலி மூணு நாளாக சொல்லிகிட்டு இருக்கேன். நம்ம டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அப்படின்னு எஃபெக்ட் போடுற எப்போவுமே நீங்களாம் வந்து வெறும் ஹண்ட்ரட் தான் போடுவீங்க, நாங்களாம் வந்தோன்னா எப்போவுமே டூ ஹண்ட்ரட் தான் அப்படின்னு சொன்ன அவங்க காதல் கண்டென்ட்டை மட்டுமே, அதுவும் பயங்கரமாக அதை மட்டுமே ஃபோக்கஸாக அந்த ஒரு மூணு மூணு வாரமாக பண்ணிக்கிட்டு இருந்த நம்ம tharshika, விஜே விஷால் இவங்க ரெண்டு பேரில் ஒருத்தவங்க தான் வெளில போகிறாங்கன்னு சொன்னோம். அதில் கன்ஃபார்ம் ஆனது நம்ம tharshika அப்படிங்கிறது தெளிவாக தெரிஞ்சிருச்சு. ஏன்னா அடுத்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு வாரம் தான் இருக்குது. அதுக்கு அடுத்தலாம் கண்டென்ட்டு நீங்களே கொடுக்கணும்னு நினச்சாலும் முடியாது. ஏன்னா ஃபேமிலி வந்துடும், அந்த பாக்ஸ் வந்துடும், ஓகேங்களா? அந் அப்படியே போயிடும், நகர்ந்துடும். ஸோ இந்த ஒரு வாரம் தான் கண்டென்ட்டு. ஸோ tharshika மேடம் நீங்கள் கொஞ்சம் வெளியே போயிட்டீங்கன்னா அவங்க விஜே விஷால் அது ஏதாவது விளையாடுவார். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம அருண் வந்து நேற்றே சிக்ஸ்டி ஃபைவ்லாம் பண்ணி முடிச்சிட்டாரு விஜய் சேதுபதினா. அந்த அளவுக்கு ரோஸ்ட் பண்ணார்.
சார் அந்த வார்த்தை
சொல்றதானே சார்? அதுல அந்த வார்த்தை எங்க தப்பா இருக்குன்னு தான் கேக்குறேன். அந்த வார்த்தை உங்களுக்கு ஏன் தப்பா பட்டுச்சுன்னா சார் கேள்வியே.
எனக்கு அதில் ரொம்ப பிடிச்ச விஷயமே என்ன அப்படின்னா, எதுவாக இருந்தாலும் இப்பயே என் நான் இருக்கும்போதே என்கிட்ட சொல்லிருங்க,
இது நான் இருக்கும்போதே பேசிருங்க.
அப்புறம் நான் போனதுக்கப்புறம் ஃபீல் பண்ணாதீங்க அருண் அப்படிங்கிற மாதிரி சிம்பாலிக்காக சொல்லியிருப்பார். அதை கூட திருப்பியும் புரிஞ்சுக்காம லேபர் வேறு, ஸ்கில் ஓரியன்ட் ஒர்க்கு வேறுங்க, நீங்கள் தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ணுறீங்க, நான் அப்படிலாம் யோசிக்கலான்னு வழக்கம் போல் திருப்பியும் ஆரம்பிச்சுக்கிட்டே இருந்தார். ஆரம்பித்து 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 விஜய் சேதுபதினாவே டென்ஷன் ஆகி ஓகே பாய் பாய் நாளைக்கு பார்க்கலான்னு சொல்லி கிளம்பிட்டார். நம்ம அருண் சும்மா இருக்க மாட்டார். அவரை வந்து இன்றைக்கி ரோஸ்ட் பண்ணியிருந்தா கூட பரவாயில்ல, சிக்ஸ்டி ஃபைவை விட பயங்கரமாக மசாலாலாம் போட்டு ரோஸ்ட் பண்ணிட்டாரு. வழக்கம் போல் என்ன பண்ணிட்டாரு, விஜய் சேதுபதி நான் கிளம்பிட்டாங்களேங்கிற தைரியத்தில் என்ன நினச்சிக்கிட்டு இருக்காரு அவர்?
அதே தானே நானும் சொன்னேன், தவிர்த்திருக்கலாம். தவிர்க்கிறது தப்பா? அது தவிர்க்கிற ஏன் தவிர்க்க சொல்ற? அப்போ உனக்கு அந்த வார்த்தையில ஏதோ பிரச்சனை இருக்குன்னா.
நான் என்ன சொன்னா என்ன எப்படி மாற்றி விட்றாரு? நான் அப்படியா சொல்லியிருந்தேன்? லேபர்னா நான் தப்பாக நினைக்கிற ஆளே கிடையாது. டே கேமராலாம் இருக்குடா ப்ளீஸ்டா, அவர் கரெக்டாக தான்டா சொன்னார், ஆமா சொல்லுடா, இல்லைன்னா என்னையும் சேர்த்து வெளியே அனுப்பிச்சுருவாங்கடா அப்படிங்கிற அளவுக்குலாம் ஃபீல் பண்ணி எவ்வளவோ கெஞ்சுறாரு. ம் கடைசி விஜய் சேதுபதி அண்ணா டான்னு bigg boss வீட்டுக்குள்ளே என்ட்ரி ஆகுறாரு. என்ன பேசுன, இங்கே வா இங்கே வா அப்படின்னு கூப்பிட்ற மாதிரி அருண் அப்படின்னு கூப்பிட்டோன்னே வீடே அரண்டு போச்சு, சம்பிச்சு போச்சு. நான் தெளிவாக தான் சொன்னேன், தீபக் அவர் வந்து லேபருங்களுக்கெல்லாம் இவ்வளோதான் டீ போதுங்கிறதுக்கான வா
அருண், நான் பேசுறது கேக்குதா அருண்?
கேக்குது சார்.
அருண் அவருக்கு லேபருக்கு இது போதும்னு சொன்னார்ல, அங்க அந்த பயன்படுத்துறது தப்பு.
ஆமா சார்.
வார்த்தை வந்து தப்பு, அதை தவிர்க்கணும்னு சொன்னேன். ஆனால் லேபர் ஒர்க்கு ஸ்கில் ஓரியன்டான ஒர்க்கு அப்படின்னு சொல்கிறது தப்பு இல்லை. அப்படின்னா அந்த வார்த்தை தான் உங்களை வந்து ட்ரிகர் பண்ணியிருக்குன்னா அந்த வார்த்தை வந்து ஏதோ ஒரு விஷயத்தினால தானே ட்ரிகர் ஆகும். இப்போ ஒரு லேபர் அப்படின்னு சொன்னால் ஒன்று என்னை பார்த்து லேபர்னு எப்படி சொல்லலாம் அப்படின்னு நான் கேட்குறேன்னா அது காரணம் என்ன? எனக்கு லேபர் ஒர்க்குனா கம்மி, ஸ்கில் ஓரியன்ட் ஒர்க்குனா அதிகம்னு அப்படின்னு நான் நினைக்கிறேன்னு தானே அர்த்தம். அதுதான் vijay sethupathy அண்ணா வந்து ரெண்டரை மணி நேரமாக எங்களாலே முடியல, யோ போயா போ அப்படிங்கிற அளவுக்கு தோண ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோ நேரம் சொல்லியும் திருப்பியும் முதல்ல இருந்து இந்த வீடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு தாய் வீடு மாதிரி, இங்கே இருக்கவங்களாம் அப்பா அம்மா அண்ணன் சகோதர சகோதரிகளாக இருக்கிறோம் அப்படின்னா நீ தீபக் அண்ணாவை எதிர்த்து கேள்வியை கேட்டிருக்க கூடாது. அவர் உங்கள் அண்ணனா, அண்ணன் தானே சொன்னான், அடுத்தவனா சொன்னான்னு சொல்லிட்டு போயிட்டே இருந்திருக்கணும். அங்கே வந்து சண்டை போட்டீங்க, ஃபைட் பண்ணீங்க, அழ வச்சீங்க, ட்ராமாலாம் பண்ணீங்க. அந்த ட்ராமாக்கு அப்புறமாவது அமைதியாச்சான்னு கேட்டால் அப்பயும் நீங்கள் அமைதியாக விடுற ஐடியாலே இல்லை. இவ்வளவும் முடிஞ்சதுக்கு அப்புறமும் திருப்பியும் வந்து இல்லைங்க இது எனக்கு ஒரு காலேஜ் மாதிரிங்க, இது ஒரு மெமரிங்க, இந்த மெமரியில் வந்து நான் லேபராக ஒர்க் பண்ணேன்னு தெரிஞ்சிச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னா இதில் இதுலேயும் எனக்கு புரியவே இல்லை. லேபர் அப்படின்னா ரொம்ப மட்டமானதா அப்படிங்கிற மாதிரி தான் அவர் ப்ரொஜெக்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஆனால் கேட்டால் வந்து vijay sethupathy நான் வந்து அந்த மாதிரி மாற்றி விட்டு அவருக்கு வந்து ஏதோ சாயம் பூசுறாரு அப்படிங்கிற மாதிரி தான் அருண் சொல்லிட்டு இருந்தார். எனக்கு என்னென்னா இவ்வளோ தூரம் பேசவே தேவையில்லைங்கிறேன். ரெட் கார்டை கொடுத்து தம்பியை வெளியே அனுப்புங்க, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. அவர் தான் வேறு ஆசைப்பட்டு கேட்குறாருல, சத்யா அண்ணா ஆசைப்பட்டாருன்னே அனுப்பிச்சி விட்டீங்களே, பாவம் அவர் வந்து சொன்னார் எனக்கு இதுக்கப்புறம் இங்கே வேலை இல்லைன்னு நினைக்கிறேன், நான் வெளில போய் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி தான் நம்ம அருணு கெஞ்சுறாரே, எனக்கு இதுக்கு மேலே முடியலை, நான் வெளில போகணும், எனக்கு ஏகப்பட்ட வேலை இருக்குது, நிறையா ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க வெளியில், முக்கியமாக நம்ம ஹார்லி குயின் வேறு இருக்காங்க, அவங்க வேறு கஷ்டப்பட்டு பிஆர்ஓ டீமெல்லாம் வச்சு ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் தவிர்க்கிறதுக்காவது நான் வெளில போகிறேங்கிறாரே, வெளியே விட்டுருங்க சார் அப்படிங்கிறேன் நான்லாம். ஏன்னா அவ்வளவு இது எனக்கு என்னன்னா அந்த கண்டென்ட் முழுக்கவே வந்ததுக்கு காரணம் என்னன்னா முத்துக்குமரன் ஐயோ பேசிட்டாருன்னா மேலே வந்துருவாரே, நம்மளை தெரிய மாட்டோமேங்கிறதுக்கு வாண்டடாக பண்ணது. அதுக்கப்புறம் இன்னைக்கு நம்ம tharshika அவங்க வெளியே போகிறாங்க, இதுக்கு அடுத்து நீங்கள் என்ன பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதில் நம்மளுக்கே தெரிஞ்சிருச்சு டாப் ஃபைவ் யார் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் நீங்கள் கேள்வி கேட்கலாம், vj Vishal சார்லாம் வந்திருந்தாரே அவர் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு. அவர் இது வரைக்கும் என்டர்டெயின்மெண்ட் மட்டுமே பண்ணிக்கிட்டு இருந்தாராம், இனிமே தான் ஆடவே போகிறாராம். ஸோ இது இவ்வளோ நாள் வந்து அவரை ஃபாலோ பண்ண நம்ம வந்து முட்டாள்கள் அப்படி தானே தோணுது. ஆமாங்க, எனக்கு இதில் இன்னொரு கேள்வி கேட்கணும், அதை மறந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு வாரம் தான் என்டர்டெயின்மெண்ட்டே ஓடுச்சு, அதுக்கப்புறம் ஃபுல்லாக ஒன்லி காதல் கண்டென்ட் மட்டும்தான் ஓடுச்சு ஸ்கூல் டாஸ்க் அப்புறம். அதை நீங்கள் மறந்துட்டு பேசுகிறீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதையும் மேட்ச் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் அவர் என்ன விளையாட போகிறான்னு தெரியாது, அதனால் அந்த அந்த லிஸ்ட்டில் அந்த ஒரு ஆளை மட்டும் தவிர்த்துருங்க. நம்ம ஜாக்லினாக இருக்கட்டும், அதே நேரத்தில் முத்துக்குமரன் அவராக இருக்கட்டும், தீபக் அண்ணா, இந்த ஒரு லிஸ்ட்டில் நான் சொல்கிறேன் ஓகேங்களா. இவங்க எல்லாருமே வருவாங்க. நம்ம soundariya அதில் கன்ஃபார்மாக இருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. எனக்கு என்னென்னா அஞ்சாவதாக வந்து ரஞ்சித் அண்ணா, மஞ்சூரி, ராணவ் இவங்க மூணு கேட்டகரியில் யாரோ ஒருத்தவங்களா இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். மித்தபடி மித்த இருக்கிற யாரும் வந்து அந்த அளவுக்கு செல்படி ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு நினைக்கிறேன்.